வணக்கம். மேய்ச்சல் மாடு அப்படின்னு நேற்று ஒரு கதை ஆரம்பித்தோம். அதோட பாக்கி இன்னைக்கு சொல்லி முடிச்சிடலாம். அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழ் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்முடைய முக்கியமான செல்வமான கால்நடைகளை பாதுகாக்கிறது மிக முக்கிய சவாலான ஒரு வேலையாக பார்த்துருக்காங்க. கோடை காலங்களில் ஆற்று படுகையில் இந்த மாதிரி ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு பல குழுக்களாக பிரிஞ்சு பாதுகாப்போடு ஆண்களும் பெண்களுமாக மேய்ச்சலை நோக்கி மாடு ஆடுகளை ஓட்டிட்டு போகிறது வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி போகும்போது அங்கே ஒரு வேலை செஞ்சுருக்கிறாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வேலையாகவும் மனித நேயமான ஒரு வேலையாகவும் நான் பார்க்குறேன். எப்படின்னா, அந்த மாடு ஆடுகள் வந்து கூட்டம் கூட்டமாக போகும்போது அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு கூடையில் வெண்ணெய்களை உருண்டைகளாக உருட்டி வச்சு அதன் மேலே தானியங்களை பதிச்சு வச்சு அந்த கூடையை தூக்கிட்டு போகிறதும் ஒரு இடத்துல வைக்கிறதும் வழக்கமாக இருந்திருக்கு. இது எதுக்கு? அந்த மாடுகள்லேருந்து வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய் போன்றவற்றை அங்கங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வித்துடுறாங்க. ஆனாலும் இப்படி ஒரு செயல் எதற்கு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு ஆடு போன்ற அந்த உயிரினங்களுக்கு மேலே, விலங்குகளுக்கு மேலே என்ன இருக்குன்னா உண்ணிங்கக்கூடிய ஒரு பூச்சி இருக்கும். பூச்சி இனம் வந்து என்ன பண்ணும், நீண்ட அலகுகளை உடைய காகம், பருந்து, மரங்கொத்தி பறவை இதெல்லாம் என்ன பண்ணும்னா அந்த உண்ணியை பிடிக்கிறதுக்காக கொத்தி கொத்தி அது மேலே கொத்தும்போது ரத்தம் வந்துடும். அந்த மாடுகளுக்கு எவ்வளோ துன்புறுத்தலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வெண்ணெய் உருண்டைகள் மேலே தானியங்களை பதுக்க வச்சு அதை கூடையில தூக்கி கொண்டு வச்சுட்டாங்கன்னா அதை வந்து பருந்துகள் எல்லாம் போய் அங்கே அந்த பறவைகள்லாம் அதை போய் சாப்பிடும்போது இந்த மாடு ஆடுகள் தொந்தரவு பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல மனசு பாருங்க. அந்த பறவைகளுக்கும் உணவு கிடைச்சிருது, இந்த மாடுகளும் பாதுகாக்கப்படுது. இந்த மாதிரி ஏன்னா இந்த மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துட்டு இருந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள்கிட்ட அருகாமையில் ஒரு கிராமத்தை சொன்ன மாதிரி அந்த மாடுகள் திருடுறதுக்காக வறட்சியான மாவட்டம் இருக்கக்கூடிய சில கள்வர்கள் வருவதாகவும், அது கோடை காலங்களில் எப்படிப்பட்ட பாதுகாப்பு இருந்தாலும் கூட அந்த மாடுகளை களவாண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கதை தான் இது. அந்த மாதிரி அந்த ஊருக்கு அருகாமையில் அந்த திருடர்கள் வந்து பதுங்கி இருக்கிறாங்க. அந்த ஊரில் வந்து ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு, அந்த எல்லைக்குள்ள யாரும் வராத அளவுக்கு தலையாரி அப்படிங்கிறவங்களும் புதுமையாக அந்த பாதுகாவலர்களும் நியமிக்கப்படுகிறார்கள். அப்படி பாதுகாத்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் இரவு என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டு வாசல்ல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? போன வருஷம் பாத்தியா இப்படிதான் நம்ம ரொம்ப பாதுகாப்பா இருந்தோம், ஆனாலும் நம்மளையும் மீறி எப்படியோ மாடை கொண்டு போயிடுறாங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு பெண்மணி சொல்றா, நம்ம என்ன பாதுகாப்பு போட்டாலும் அவங்கள்ட்ட வேற ஏதோ புத்தி இருக்கு, அவங்க வேற ஏதோ எல்லாம் செய்முறைகள்லாம் பண்றாங்க, அதனாலதான் நம்ம பாதுகாப்பையும் மீறி மாட்டை ஓட்டிட்டு போயிடுறாங்க, நம்மளை கண்டுபிடிக்கவே முடியல, வருஷா வருஷம் இதே மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இல்லை இல்லை, இந்த வருஷம் போட்டிருக்க காவலாளி நிச்சயமா அந்த அவங்கள்ட்ட நம்ம மாட்டை காப்பாத்திடுவாரு, ராத்திரியெல்லாம் தூங்குறதே இல்லை பாரு, தீப்பந்தம் கொளுத்திட்டு இங்கேயும் எங்கேயும் நடந்த வண்ணமா தான் இருக்காங்க, நம்ம ஊருக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க அந்த நேரத்துல அந்த கூட்டத்துல உட்கார்ந்துருக்கிறா ஒரு விதவை பெண்மணி. ஒரு வயது ஒரு 55-60 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திடீர்னு சாமி வந்துருது. சாமி வந்துருதுங்கிறத பத்தி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பகல் நேரங்களில் நார்மலாக மழை நேரங்களில் அந்த ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்த சுவாபம் உடைய ஒரு பெண்ணாக இருப்பாள். யாருக்கிட்டையும் அதண்டி கூட பேச மாட்டா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த சாமி வந்துருச்சுன்னா இரவு நேரமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சத்தம் போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றி ஓடக்கூடிய ஒரு வழக்கம் அந்த மாதிரி சாமி வர்றவங்களுக்கு இருந்திருக்கு. இது என்ன காரணமாக இருக்கும்? நம்பவும் முடியல. ஆனால் இதை கண்கூட பார்த்தவங்க சொன்ன கதையை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கண்கூட பார்த்தவங்க சொல்லி சொல்லி வழி வழியாக வந்த கதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு பெண் என்ன பண்ணியிருக்கா, திடீர்னு சாமி வந்து பயங்கரமாக கத்துறா. கத்துன உடனே எல்லாரும் எழுந்திரிச்சு பயந்து போய் எட்டி நிற்கிறாங்க. உடனே அவங்களுக்கு சூடம் காமிச்சு தீபாராதனை காட்டுறதும் சாப்பிட்றதுக்கு மிளகாயும் வேப்பலையும் கொடுப்பாங்களாம். எவ்வளோ காரமாக இருக்கும் மிளகா, வேப்பிலை எவ்வளோ கசப்பாக இருக்கும். இருந்தாலும் அதை பயங்கரமாக சாப்பிடுவாங்களாம். அந்த மிளகா வேப்பிலை அவங்களுக்கு ஒன்றுமே செய்யாதான். இதெல்லாம் சாமி வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல அறிகுறி. என்ன தாயே, என்ன சொல்ல போற, இந்த நேரத்துக்கு வந்திருக்கிறியே, ஏற்கனவே ஊரில் எல்லாரும் இந்த மாடு திருடக்கூடியவர்கள்ட்ட ரொம்ப பயந்து மாடுகளை காப்பாற்றுறதுக்காக பயந்துட்டு இருக்கிறோம், நீ என்ன பண்ண போறன்னு சொன்ன உடனே, மாடு திருடுறவன் ஊருக்குள்ள எல்லைக்குள்ள வந்துட்டான், பக்கத்துல தான் இருக்கான், மாடுகளை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு அந்த பெண் பயங்கரமா கத்தி ஊரை சுத்தி ஓட ஆரம்பிச்சிட்டாளாம். உடனே மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பெண் எங்க ஓடுறாளோ அங்கே இங்கேயும் ஓடி இருக்காங்க. எப்படியாவது மாடுகளை காப்பாற்றணும்னு ஓடும்போது அந்த இரவு நேரத்துல அந்த கூட்டத்திலேயே யாரெல்லாம் ஓடுறாங்கன்றது அவங்களுக்கே தெரியல. ஏன்னா இப்ப மாதிரி அந்த அப்ப வந்து லைட் வசதியெல்லாம் இல்லை இல்லையா, மின்சாரம் இல்லாதனால எல்லாம் இருட்டுல அங்கே இங்கேயும் ஓடுறாங்க. அவங்க கூடயே அந்த திருடனும் கூடவே ஓடி எப்படியோ மாடுகளை களவாண்டுட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த ஒரு கதையை சொல்லி முடிச்சாங்க. அந்த மாடுகளுக்கு எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாடை திருடிக்கிட்டு ரொம்ப தூரம் வேகமாக ஓட்டிட்டு ஓடும்போது பின்னாடி வயல்கள் தானே, கரடு முரடான வழி, அதெல்லாம் வந்து அவன் முன்னாடியே பார்த்துடுறான், எந்த வழியாக ஓடணும் வெளியேறணும் அப்படிங்கிறதுலாம். மக்களும் பழ தரத்திட்டு ஓடி இருக்கிறாங்க. ஆனால் அவனை கண்டுபிடிக்க முடியல, பறந்து போன மாதிரி போயிட்டான் அப்படின்னு சொல்லி நான் செய்தி இந்த கதையை நான் கேள்விப்பட்டேன். இல்லை முக்கியமாக.